rail corridor அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடம் எந்த மாதிரியான இடம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர்லேயே இருக்கக்கூடிய one of the oldest railway station தாங்க அது. இங்கே பாருங்க, நம்ம வந்தாச்சுங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்பா செம்மையாக இருக்குங்க இது. இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இதாங்க அந்த ரயில்வே ட்ராக் இருந்த இடம். இங்கே பாருங்கள், புக்கிட் திமா சிங்கப்பூரா உட்லேண்ட்ஸ்னு போட்டிருக்குங்களா. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு ட்ரையல் இது மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இதாங்க டிக்கெட் கவுண்டரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சிக்னல் போடுறதுக்கான ஒரு அறை மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்கள். ஓகே வாங்க, நம்ம இந்த ட்ரெயினில் அப்படியே உள்ளே உட்காந்து எப்படி இருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க, அப்படியே உள்ளே வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம உள்ளே உட்காந்துருக்குறோம். சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக ட்ரெயின். இங்கே வந்தீங்கன்னா 1932 ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு கேலரி மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், புக்கிட் திமா ட்ரஸ் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செமையாக பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, இப்போ பாருங்கள், இந்த பிரிட்ஜு வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கிறோங்க. சிங்கப்பூரில் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா rail corridor அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடம் எந்த மாதிரியான இடம்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேயே இருக்கக்கூடிய one of the oldest railway station தாங்க அது. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா புக்கிட் தீமா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஆக்சுவலாக இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புக்கிட் தீமா ரோட்டில் தாங்க இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு வேளை வர்றதா இருந்தால் எப்படி வரணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு கிங் ஆல்பர்ட் பார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அந்த எம்ஆர்டி ஸ்டேஷனில் இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட ப்ரைவேட் வெஹிக்கிளோ இல்லை ஒரு மோட்டார் சைக்கிளோ இல்லை கார்லேயோ வர்றது வந்துட்டு அட்வைசபிள் இல்லை. ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பார்க்கிங் ஸ்லாட் இடமே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே கிடைக்கிறதா இருந்தாலும் ரொம்ப தூரத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் இடமா இருக்கிறதுனால பார்க்கிங் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு டாக்ஸி பிடிச்சி வர்றது, அப்படி இல்லைன்னா நீங்கள் எம்ஆர்டியில் வரலாம். அப்படி தான் எம்ஆர்டியில் நீங்கள் வர்றதா இருந்தால் கிங் ஆல்பர்ட் பார்க் அப்படிங்கிற எம்ஆர்டி ஸ்டேஷனில் இறங்கி கொஞ்சம் தூரம் முன்னாடி நடந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆகிடலாங்க. ஓகேங்க, இதான் என்ட்ரன்ஸு. நம்ம இந்த பக்கமாக தான் நம்ம அப்படியே உள்ளே போனோம். பாருங்கள், வந்துட்டோம் புக்கிட் திமா ரயில்வே ஸ்டேஷன். ஸோ நம்ம இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஸோ இந்த மெயின் ரோடு இருக்குங்க இல்லையா, ஸோ நீங்கள் அந்த எம்ஆர்டிலேருந்து அப்படியே நீங்கள் கொஞ்சம் நடந்து வந்தீங்கனாலே முன்னால் வந்தீங்கனாலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ளே வந்தீங்கன்னு வைங்களேன், இங்கே பாருங்கள், உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு இடமும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டயர்டாக இருந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் முன்னால் போகலாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டோரி ஆஃப் ரயில் காரிடர்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷனோட ஒரு ஹிஸ்ட்ரியை பற்றி போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த பார்த்தீங்கன்னா இந்த 1903 தாங்க இந்த முதல்ல இந்த ரயில்வே ஸ்டேஷனை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்படிலாம் இருந்தது அப்படிங்கிற பற்றின ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள்.
பாருங்கள், இதான் நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷனோட ஒரு டாப் வியூங்க. இப்போ நம்ம இருக்கிற பிளேஸ் தான் இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே இருந்துட்டு நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ இதோட இந்த ரயில்வே ஸ்டேஷனோட டாப் வியூ. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னால் போனால் நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். வாங்க, நம்ம இந்த பக்கமாக தான் போகணும். வாங்க போகலாம் உள்ள. ஆக்சுவலாக அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில்வே ட்ராக் பார்த்தீங்கன்னா 1903லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்குங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாங் பகோர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்துட்டு அதாவது மலேசியா பார்டரான உட்லாண்ட்ஸ் வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து ட்ராக் வந்து இயங்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1932 பார்த்தீங்கன்னா இதை வந்து உட்லாண்ட்ஸில் இருந்துட்டு ஜொகூர் பரு அப்படிங்கிற ஊரையுமே இணைச்சிருக்காங்க. அந்த ஜொகூர் பருங்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊருங்க. அதாவது சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் பார்டரில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டு தான் ஜொகூர். அந்த ஜொஹூரோட கேபிட்டல் பேர் தான் ஜொகூர் பாரு. ஸோ அந்த ஜொகூர் பாரையும் உட்லாண்ட்ஸ்லேருந்து இணைச்சிருக்குங்க இந்த ட்ரெயின் ரூட்டு. ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, இந்த ரயில்வே ரூட்டு வந்துட்டு தஞ்சாங் பகூர்லேருந்து உட்லாண்ட்ஸ் வரைக்கும் போகுதுன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அந்த தஞ்சாங் பகூர்லேருந்து உட்லாண்ட்ஸ் வரைக்கும் இந்த ட்ரெயின் ரூட்டு பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் இருந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக க்ரீன் ஸ்பேஸாக தான் இருந்திருக்கும். பச்சை பசேன்னு அந்த ரெண்டு பக்கமும் வந்து நல்லா ஒரு பச்சை பசேன்னு மரம் செடி கொடிகளாக தான் இருந்திருக்குங்க. இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த ட்ரெயின் நம்ம ஸ்டேஷன் பார்த்தோம் இல்லையா, ஸ்டேஷன் நீங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் செடி கொடியாக தான் இருக்கும். ஸோ அருமையாக இருக்குங்க அந்த ரூட்டு. ஸோ அது இந்த ரூட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2011 வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே கிடையாது. ஸோ அதனால் இந்த ஸ்டேஷனை மட்டும், புக்கிட் திமா ஸ்டேஷனை மட்டும் ஒரு டூரிசம் பிளேஸ் மாதிரி இந்த மாதிரி இன்னமும் அந்த பழமையை பார்க்கணும், அதாவது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் வந்து கிடையாதுங்க. என்ட்ரி ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் என்ட்ரு ஆகலாம். டைமிங் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸுங்க. நீங்கள் எப்போ எந்த நேரம்னாலும் வரலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் நைட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைட்லாம் இருக்காது. ஸோ நம்ம வந்து இருக்கிற இடங்களை பார்க்குறதுக்கு வந்து நம்ம சூரிய வெளிச்சத்தை வச்சு தான் நம்ம பார்த்துக்கணும். ஆக்சுவலாக எதுக்கு நான் நைட்டு லைட்டு போட மாட்டாங்கன்னா, இங்கே வந்து சில காட்டு விலங்குகள்லாம் கூட இருக்கும். ஸோ அதனால் அதுகளுக்கெல்லாம் ரொம்ப தொந்தரவாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து இங்கே லைட்லாம் போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் நைட்டு வர்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு டே டயத்தில் மார்னிங் மேபி ஒரு 9 to 6க்குள்ளே வந்து பார்த்துட்டு போகிறது நல்லா தான் இருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம வந்தாச்சுங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்பா செம்மையாக இருக்குங்க இது பார்க்கவே. உள்ள லுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப ஒரு பழமையான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். கிட்டத்தட்ட ஒரு 120 வருடமான ஒரு ரயில்வே ஸ்டேஷனு. ஆனால் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம உள்ள உண்மையை பண்ணால் பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இதாங்க அந்த ரயில்வே ட்ராக் இருந்த இடம். ஆக்சுவலாக இப்போ வந்து அந்த ரயில்வே ட்ராக் இல்லை. ஸோ பட் ஆனால் இது ஏற்கனவே இதுக்கு இருந்த இடம். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் வச்சுருக்காங்க. இது வந்து முன்னால் போட்டிருந்த லைனுங்க இது. இங்கே பாருங்கள், புக்கிட் திமா சிங்கப்பூரா உட்லேண்ட்ஸ்னு போட்டிருக்குங்களா. சிங்கப்பூராங்கிறது வந்து மலை லாங்குவேஜில் போட்டிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு ட்ரையல் இது மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் போட்டிருக்காங்க பாருங்கள், டிஜி பகர் டு ஜொஹூர்னு போட்டிருக்கு. டிஜி பகர் அப்படின்னா தஞ்சாங் பகர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஏரியா இருக்குங்க. ஜொஹூருங்கிறது வந்துட்டு மலேசியாவில் உள்ள ஒரு ஸ்டேட்டு. அதாவது சிங்கப்பூரை வந்து ஒரு பார்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் வந்து ஜொகூர். அதோட கேபிட்டல் பார்த்திங்கன்னா ஜொகூர் பாரு, ஜேபின்னு சொல்லுவாங்க. இதாக இருக்குது பாருங்க, இதாங்க ரயில்வே ஸ்டேஷனு. பாருங்கள், இப்போதைக்கு எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம அப்படி உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதாக இருக்குது பாருங்கள் ரயில்வே ஸ்டேஷன், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஏதோ ஒரு இந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கும்போது ஏதோ லண்டனில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. வாங்க, அதான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே டிக்கெட் எடுக்கிற இடம் நினைக்கிறேன். வாங்க அப்படி உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு பேசஞ்சர்ஸ்லாம் வெயிட் பண்ணுறக்காக ஒரு இடம்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இதாங்க டிக்கெட் கவுண்டரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க பார்க்கவே. ஒரு ticket window, passenger use to buy tickets and make enquiries at this single sash sliding window with one movable and one fixed pane அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த நம்ம இங்கே டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எக்ஸிட்டும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பக்கமாக அப்படியே வந்துட்டு எக்ஸிட் ஆகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி முன்னால் என்ன வச்சுருக்காங்கன்னா, இந்த பக்கம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா இங்கெல்லாம் வண்டி வரும். ஸோ இதிலேருந்து நீங்கள் அப்படியே அந்த பக்கம் அப்படியே எக்ஸிட் ஆகிறதுக்காக வழி மாதிரி போட்டிருக்காங்கங்க. சூப்பராக இருக்குங்க. இதாங்க ஆக்சுவலாக முன்னால் வந்து என்ட்ரன்ஸாக இருந்திருக்கு. ஸோ இந்த பக்கமாக வருவாங்க, இங்கே வந்துட்டு இப்படி இல்லை ஒரு என்ட்ரி ஆகிட்டு இங்கே பாருங்கள், இதான் ரயில்வே ஸ்டேஷன். இப்படி வாங்கிட்டு இங்கே டிக்கெட் வாங்கிட்டு ரயிலுக்காக நின்று போவாங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே அங்கே அந்த டிக்கெட் கவுண்டர் பார்த்தோம் இல்லையா, அந்த இருக்கு பாருங்கள். ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டயக்ராம் ஆஃப் சிக்னல்ஸ். இங்கே பாருங்கள், சிக்னல் போடுறதுக்கான ஒரு அறை மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் பாருங்கள், இதுதாங்க அந்த சிக்னல் போடுறது. இந்த ட்ராக்கெல்லாம் மாற்றி விடுவாங்க பார்த்துருக்கீங்களா நம்ம ஊர் ட்ரெயின்லலாம். ஸோ எந்த ட்ராக்கில் வர ட்ரெயின் போகணுங்கிறத வந்து ட்ராக் மாற்றுறக்காக ஒரு இது வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதாங்க அந்த ஒரு சிக்னல் போடுறது, சிக்னல் ரூம் லிவர்னு போட்டிருக்காங்க பாருங்கள். செம்மையாக வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குங்க. இதாக இருக்குது பாருங்கள், புக்கிட் தீமா சிங்கப்பூரா உட்லேண்ட்ஸ்னு போட்டிருக்காங்களா. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 ட்ராக் இருக்குங்க மொத்தமாக. ஸோ இங்கே வந்து 2 ட்ரையல் இது மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒன்று வச்சுருக்காங்க, அந்த பக்கம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு லிவர் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலாக இதை பார்த்தாலே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்துட்டு ஒரு ஸ்டேஷன் வரும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு டேக் மாதிரி கொடுத்துட்டு இன்னொரு இதை வாங்கிட்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா. ஸோ இங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் முன்னால் போனீங்கன்னா இதே மாதிரி லிவர் இங்கே ஒன்று இருக்குது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேருந்து அந்த டேக்கை போட்டுட்டு அங்கேருந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்கங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்துலேயே செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்களேன். இது பேர் வந்து டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் போலுங்க பாருங்கள். ஓகே வாங்க, நம்ம இந்த ட்ரெயினில் அப்படியே உள்ளே உட்காந்து எப்படி இருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க அப்படியே உள்ளே வாங்க. இங்கே பாருங்கள், சீட் வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குங்க. இங்கே ஏறுறதுக்காக கொஞ்சம் வசதியாக தான் வச்சுருக்காங்க. பட் ஆனாலும் கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம உள்ளே உட்காந்துருக்குறோம். சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக ட்ரெயின் ஆக்சுவலாக இது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரிஜினல் ட்ரெயின் கிடையாது. இது வந்து ஒரு சாம்பிள் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பக்கமும் வச்சுருக்காங்க, பின்னால் ஒன்று நிற்கிது பாருங்கள். ஸோ அந்த பக்கமும் வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு வச்சுருக்காங்க, சும்மா உட்காந்து பார்க்குறதுக்காக வச்சுருக்காங்க. பட் ஆனால் இது வந்து இருக்கையிலே ரொம்ப ஒரு பழமையான ட்ரெயினுங்க. 120 வருஷமாக இருந்த ட்ரெயின். இந்த ஒரு ஸ்டேஷன் மட்டும்தான் இப்போ சிங்கப்பூரில் வந்து மிஞ்சிருக்கு. மற்றபடி எல்லா ஸ்டேஷனுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிறது அந்த பழமையான அந்த ரயில்வே ட்ராக்கில் இருக்கக்கூடிய ஒரே ஸ்டேஷன் வந்து இந்த புக்கித் தீமா ரயில்வே ஸ்டேஷன் மட்டும்தாங்க. அதில் வந்துட்டு பிரேக்கு, ஃபியூலு, அதே மாதிரி ஃபார்வேர்டு, ரிவர்ஸ் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இங்கே இருந்தாங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வியூவே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்பா செம்மையாக இருக்குங்க. இங்கே வந்து பாருங்களேன். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சிங்கப்பூரில் நீங்கள் இருக்கிற நிறைய பேர் இங்கே வந்திருக்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் ஒரு சைலண்டான பிளேஸ் தான். ரொம்ப ஒரு அட்ராக்டிவான பிளேஸ் இல்லைனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வீக்கெண்டில் நீங்கள் ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்குங்க இது கண்டிப்பாக. இங்கே வந்தீங்கன்னா 1932 ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு கேலரி மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, 1932 ஸ்டோரி. இது வந்து கேஃபே பேஸ்ட்ரீஸ் அண்ட் கேலரின்னு போட்டிருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளே வந்தோடனே சும்மா அப்படி நம்ம உட்காரதுக்கான ஒரு காஃபி கேஃபி குடிக்கிறதுக்கான ஒரு இது இடம் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரிஜினல் இல்லைங்க, இது பொம்மை தான். பார்க்க நான் ஒரிஜினல் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, நல்லா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ஒரு இது மாதிரிங்க, ஒரு கஃபே மாதிரி தாங்க வச்சுருக்காங்க. 1932 கஃபேன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்தாலுமே நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு இடம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ இங்கேயுமே எல்லா இடங்களையுமே கேஷ்லெஸ் போயிட்டாங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக இருக்குது, அதே மாதிரி அவ்வளோ அழகாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த 1932 வந்து கேலரி பார்த்துட்டோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு கஃபே தாங்க. உள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து வாங்கி எதுவும் சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறாரு, ஆனால் நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இதில் என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்க. This train does not go to Busan, செம்ம ஃபன்னுக்காக போட்டிருக்காங்க. அடுத்து வந்து இங்கே என்ன கிடைக்குங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ரெஷ் கோகோனட், அப்புறம் ஐஸ் டீ, இது ரெண்டுமே கிடைக்கும் அப்படிங்கிற போட்டிருக்காங்க. நான் பார்த்தேன் இல்லையாங்க, அந்த 1932 ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஒரு கஃபே பார்த்தலாம். அதோட என்ட்ரன்ஸ் தான். இங்கே தான் நீங்கள் வந்து வாங்குறதுனா எதனாலும் இங்கே தான் வாங்கணும். அந்த இங்கே வாங்கிட்டு போய்ட்டு நம்ம அங்கே உள்ளே போய் சாப்பிட்ணுங்க. செம்மையாக வச்சுருக்காங்க பாருங்களேன். ஃபுல்லாக கார்டன் மாதிரி பண்ணி இந்த மரத்தை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் வரலாம், எனக்கு தெரிஞ்சு கேரண்டியாக சொல்லுவேன். அவ்வளோத்துக்கு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் நம்ம வந்து ஒரு 1932 ஸ்டோரின்னு ஒரு இது பார்த்தோம் இல்லையா, ஒரு கஃபே பார்த்தோம்ல. ஆக்சுவலாக இது வந்துட்டு இதுக்கு முன்னால் என்னவாக இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸாக இருந்திருக்குங்க. ஸோ அவங்க வந்து அவங்க ஸ்டாஃப் வந்து ஸ்டேஷன் ஸ்டாஃப் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான ஒரு இடமா இருந்திருக்கு. இது ஒரு பாருங்கள், இதோட இடத்த எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு இடம் இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இப்போ இந்த ரூம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த ஒரு மேப் பார்க்குறீங்களா, ஸோ அதாங்க இது. இங்கே பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு இது வந்துட்டு இப்போ முன்னால் ரயில்வே ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸாக இருந்தது. இப்போ வந்துட்டு 1932 ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஒரு கஃபே மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, நம்ம அந்த டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிளாஸிங் அண்ட் கிரிட்டல் விண்டோ ஃப்ரேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், இதாங்க இந்த விண்டோ ஃப்ரேம்ஸு. இது பார்த்தீங்கன்னா 1961இல் வந்துட்டு யூகேலேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்னமும் இருக்குதுங்க. இந்த இது சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் இருக்குது பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 1961இல் போடப்பட்டதுங்க. ஸோ அப்போவே இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன்லாம் நம்ம இப்போ தான் பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஸோ இது வந்து 1961லேயே வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு 70 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த இதெல்லாம் போட்டு இங்கே ரயில்வே ஸ்டேஷன் கட்டிட்டாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஆக்சுவலாக இது பார்க்குறீங்களா ரயில்வே ஸ்டேஷனு, இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது பாருங்கள். இங்கே வந்துட்டு நம்ம ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உட்காந்துக்கிறதுக்கு ஒரு இடம் மாதிரி போட்டிருக்காங்க. அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மி தாங்க. பட் ஆனால் இது மாதிரி எந்த இடத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா அருமையான இடமா இருக்குங்க, செம்மையாக இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குல்ல பாருங்கள். ஓகே வாங்க, நம்ம அப்படியே நம்ம இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் முன்னால் போயிட்டு என்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டு வரலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு மேலே இதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருக்க பார்த்தீங்கன்னா தஞ்சங் பாகர் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. 10 கிலோமீட்டரில் இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரயில் ட்ராக் இருந்தப்போ இருந்த ரோட்டு மாதிரி காமிச்சிருக்காங்க. அங்கே பாருங்கள். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கிட் திமா ரயில்வே ஸ்டேஷன் 200 மீட்டரில் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம அந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா King Albert Park railway MRT station சொன்னோம் இல்லையா, பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் 300 மீட்டர் 10 மீட்டர் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸில் வந்துடலாம். இங்கேருந்து பாருங்கங்க, இந்த வியூ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆளுகளே இல்லைங்க, ஆள் நடமாட்டமே ரொம்ப கம்மி. இந்த இடங்களுக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வராங்க. இடமும் சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக வாழை மரம்லாம் போட்டு பாருங்க, ஃபுல்லாக பச்சை பசேன்னு மரங்கள்லாம் நட்டு அருமையாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த இடமே பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், be aware of possible lightning strikes and falling branches due to bad வெதர்னு போட்டிருக்காங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே மரங்கள் எல்லாம் பாருங்களேன், எல்லாம் பெரிய பெரிய மரங்களாக இருக்கு இல்லையா? இங்கே பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய மரங்களாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால் என்ன ஆகும்னா வெதர் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ஸோ இங்கே வந்து மின்னல் தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வரும்போது வெதர் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. அப்படி வெதர் மோசமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட சேஃப்டியை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஓகேங்க, நம்ம வந்து அந்த பக்கம் ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம இந்த எண்டில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் பெரிய முன்னாடி போய் பார்த்துட்டு வருவாங்க, வாங்க. ஓகேங்க, வாங்க. அப்படி நம்ம முன்னால் வந்தோன்னா இங்கே பாருங்கள், இடத்த பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வா, இங்கே பாருங்கள், ஒரு பிரிட்ஜு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலாக இதுக்கு கீழே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரோடு போயிட்டுருக்கு. ஸோ அந்த ரோட்டுக்கு மேலே இந்த பிரிட்ஜு போட்டிருக்காங்க, பார்க்கவே அருமையாக இருக்குங்க. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், புக்கிட் திமா ட்ரஸ் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு. இந்த பிரிட்ஜு எப்போ கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1932ங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், வாங்க நம்ம அந்த பிரிட்ஜு தான் பார்க்குறோம்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் அந்த கல் போட்டிருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் கல் கிடையாது, இது வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரோடு மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து சைக்கிளே ஓட்டிகிட்டு போகிறாங்க, ஒரு ரொம்ப ஸ்மூத்தாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அவ்வளோ ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்க நம்மளுக்கு வந்து அந்த ரயில்வே ட்ராக்கில் இருக்கக்கூடிய கல் தெரியிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் அது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருக்குது. நீட்டாக நம்ம ஓட்டிகிட்டு போகலாங்க. சைக்கிள் கூட அழகாக ஓட்டிகிட்டு போகலாம். ஓட்டிகிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கூட நிறைய பேர் ஓட்டிகிட்டு போனாங்க. ஓகேங்க, இப்போ பாருங்கள், இந்த பிரிட்ஜு வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா புக்கிட் திம்மா ரோடு. ஸோ இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ரோடு வந்து புக்கிட் திம்மா ரோடு, இந்த ரோடு வந்து டுனிரன் ரோடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டுக்கும் மேலே போகிற மாதிரியா வச்சுருக்காங்க இந்த பிரிட்ஜு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டீல் பிரிட்ஜு செம்மையாக கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்ஜு வந்து கட்டியிருக்காங்க. பட் இது பார்த்தீங்கன்னா சும்மா ஏனோ தானோலாம் இல்லைங்க, நீட்டாக அந்த பெயிண்ட்லாம் பண்ணி பாருங்கள். பெயிண்ட்லாம் பிளாக் கலர் பெயிண்ட் பக்காவாக பண்ணி பார்க்கவே ரொம்ப புத்தம் புதுசாக இருக்குங்க. ஸோ ரொம்ப அழகாக மெயின்டைனும் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. பாருங்கள், நம்ம அந்த பிரிட்ஜோட எண்டுக்கு வந்துட்டோம். சொன்னா இல்லையா, நான் முதல்ல சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவங்க பக்கத்தில் வந்துட்டு எங்களுக்கு எதுவுமே பார்க்கிங் கிடையாதுன்னு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட்ஸு. ஸோ இந்த பக்கம் பார்க்குறீங்க இல்லையா, இதுவுமே எல்லாமே ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட் தாங்க. ஸோ நீங்கள் உங்கள் பக்கம், இதனால தான் நான் சொன்னேன், இங்கே வந்து பார்க்கிங்கிறது ஒரு இஷ்யூவாக இருக்கும். ஸோ நீங்கள் வரும்போது வந்து எம்ஆர்டியோ இல்லைன்னா டாக்ஸி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெட்டரான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் பாருங்கள், அந்த பிரிட்ஜில் உள்ள ஒரு வாலில் வந்து 1871 போட்டிருக்காங்க. மோஸ்ட்லி இந்த இது வந்து 1871 கட்டியிருக்காங்களான்னு தெரில. ஆனால் பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், எல்லாம் பிளாக் கலரில் பெயிண்ட் அடித்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, நம்ம இந்த புக்கிட் திமா ரயில்வே ஸ்டேஷனே சூப்பராக பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு. ஆக்சுவலாக அந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கும்போதே இப்போ நம்ம ஊரில் உள்ள ரொம்ப ஒரு வில்லேஜ் சைடில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும்ல, நம்ம ஊரில் இந்த கேரளா சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இங்கே இருக்கிறதுங்கிறதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஈவன் தோ சிங்கப்பூர்லேயே இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துனீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்துட்டு இந்தியாவிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, நீங்கள் ஒருவேளை singapore டூரிசம் வரீங்கனாலும் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா இந்த இடத்த வந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு நார்மலாக இந்த டூர் வர்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 நைட்ஸ் இல்லைன்னா 5 நைட்ஸ் அப்படி வருவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு கண்டிப்பாக சூட் ஆகாது. என்னென்னா நீங்கள் 5 டேஸுக்கு பார்க்குறதுக்கு ஆல்ரெடி நிறைய பிளேசஸ் இருக்குது சிங்கப்பூரில். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். ஆனால் ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு 1 மந்த் ஸ்டே பண்ணுறீங்க, இல்லைன்னா அதை விட ஒரு 15 days, more than 15 days stay பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக டைம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்த நீங்கள் வந்து பார்க்கலாங்க. ஓகேங்க, நம்ம இந்த புக்கிட் திமா ரயில்வே ஸ்டேஷன் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அன்டில் then, bye from முத்துங்க. பாய்.
நம்ம இந்த எபிசோடில் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டானிக் கார்டன் பார்க்க வந்திருக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பொட்டானிக் கார்டன் வந்துட்டு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அனௌன்ஸ் பண்ணப்பட்ட ஒரு இடங்க. இங்கே பாருங்களேன், நம்ம அப்படி உள்ளே வந்தோடனே இங்கே பாருங்கள், இந்த மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே முன்னால் வந்தோன்னா Singapore botanic garden rain forest அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், நம்ம வந்துட்டு ரெயின் ஃபாரஸ்ட்குள்ளே வந்திருக்கிறோம். வெளியில் வந்து அவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு வெயில் வரல, உங்களுக்கு தெரியுதுங்களா? நம்ம அப்படியே முன்னால் வந்தோம்னு வைங்களேன், இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாச வித்தியாசமான மரங்களை பார்க்க முடியுதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு மரம் இருக்குங்க. பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அவதார் படத்தில் வர்ற மரம் மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்ம அப்படியே முன்னால் வந்தோம்னு வைங்களேன், இங்கே பாருங்கள், நேஷனல் ஆர்ச்சிட் கார்டன் வந்துருச்சு. நம்ம வந்துட்டு இங்கே இருக்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜிஞ்சர் கார்டனு, கல்லாப் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஓகேங்க, நம்ம இந்த OCBC ஆர்பேட் ரூம்குள்ளே வந்துட்டோம். இந்த வந்துட்டோம் பாருங்கள், நம்ம இந்த கோமா அட்வென்ச்சர் குரூப்புக்குள்ளே வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், நம்ம கிட்ஸ் வந்து மேலேருந்து கீழே வந்து சறுக்கி விளையாடுறதுக்கான ஒரு இது போட்டிருக்காங்க பாருங்கள். ஓகேங்க, நம்ம வந்துட்டு இந்த ஃபாரஸ்ட் டிஸ்கவரி சென்டருக்கு வந்தோம்.